ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதெய்வராமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க அன்பு நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் எம் முத்துச்சாமியின் இனிய வணக்கங்கள். வேகம், விவேகம், சுறுசுறுப்பு மிக்க விருச்சிகராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இந்த மாதம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் ஆவணி மாதத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்பை தெரிஞ்சுக்கங்க. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல வக்கர சனியாக அமர்ந்திருக்கின்றார். 5ஆம் இடத்தில் ராகு பகவானும், 7ஆம் இடத்துல குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டே அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் இந்த மாதம் 9ஆம் தேதி வரை குரு செவ்வாய் சேர்ந்து குருமங்கள யோகத்தோடு அமர்ந்திருப்பார். 10ஆம் தேதி முதல் செவ்வாய் பகவான் அட்டமஸ்தானமாகிய மிதுன ராசிக்கு சென்று விடுவார். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்து அதிபதியாகிய சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறப்போகின்றார். அதே நேரத்தில் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 7 பண்டுக்குரிய சுக்கிர பகவான் இந்த மாதத்தில் 9ஆம் தேதி வரை 10ஆம் இடத்திலையும், 10ஆம் தேதி முதல் 11ஆம் இடத்துக்கு நீசம் பெற்று அமர்கின்றார். உங்கள் ராசிக்கு அட்டமாதிபதி லாபாதிபதி ஆகிய புத பகவான் உங்கள் ராசிக்கு 14ஆம் தேதி வரை, இந்த மாதம் 14ஆம் தேதி வரை 10ஆம் இடத்தில் அமர்வார். அதன் பின் லாபஸ்தானத்தில் அமர்வார். 11ஆம் இடத்துல ஆல்ரெடி எப்பயுமே கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். இதுதான் இந்த மாதத்துக்கான கிரக அமைப்புகள். நண்பர்களே, இந்த மாதத்தில் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சுப முகூர்த்தங்களை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா இந்த மாதமே சுபமுகூர்த்த மாதம். அதன்படி இந்த மாதத்தில் 6, 12, 14, 20, 21, 23 மற்றும் 30, 31 ஆகிய நாட்கள்லாம் இந்த மாதத்தில் சுப முகூர்த்த நாளாக வருகிறது. அதுபோக இந்த மாதத்தில் வரக்கூடிய பண்டிகைன்னு பார்க்குறப்ப ஆவணி மாதம் 2ஆம் தேதி ஓணம் பண்டிகை வருகிறது. 3ஆம் தேதி ஆவணி அவிட்டமும், 6ஆம் தேதி வாஸ்து நாளும் சங்கடகர சதுர்த்தியும் ஒன்றாக வருகிறது. இந்த மாதம் 17ஆம் தேதி சர்வ அமாவாசையும், 22ஆம் தேதி விநாயகருடைய ஜெயந்தியாகிய விநாயகர் சதுர்த்தியும் வருகிறது. இதே அந்த மாதத்துக்கான முக்கியமான பண்டிகைகள். இந்த மாதம் 2 சனி பிரதோஷம் வருகிறது. இந்த மாதத்தை 1ஆம் தேதியும் 15ஆம் தேதியும் சனி பிரதோஷம் வருகிறது. தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. விருச்சிகராசி என்பதே உங்களுக்கு இந்த மாதத்தில் 12, 13, 14 ஆகிய தேதிகள் சந்திராசிரம நாட்களாக வருகிறது.
பொதுவாக கிரக அமைப்புகள் நன்றாக இருந்தால் பலன்கள் அதிகமாக இருக்கும். உங்கள் ராசிநாதன் வலுவாக இருக்க வேண்டும். முதல் 10 நாட்கள் உங்களுக்கு நல்ல பலன்கள் நிறைய கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா குரு தனாதிபதியாகிய குரு பகவான் உங்கள் ராசிநாதனோடு சேர்ந்து பார்க்கறனால அந்த முதல் 10 நாட்கள் உங்களுக்கு பொருளாதாரத்திலையும் சரி, உடல் ரீதியாக மன ரீதியாக பலவிதமான பலன்கள் யோகத்தோடு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து 10ஆம் தேதியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் பகவான் சென்று விடுவார். அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பலன்கள் இந்த மாசத்துல மத்தியம பலன்கள் கிடைக்கிறது. அதை அனுபவிப்பதும் அதையெல்லாம் கொண்டு செலுத்துவதும் உங்கள் கையில் தான் இருக்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அட்டமத்தில் அமர்ந்த புத பகவான் பகை வீட்டில் வேற அமரக்கூடிய காரணத்தினால சிறு சில பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. பகைவர் வேற உச்சபலம் பெறுகின்றார். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்தால் இருந்துக்கணும். விருச்சிகராசி என்பதே தொழில் ரீதியாக நல்ல லாபத்தை அடைவீர்கள். ஏன்னா 10ஆம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சி பெறும்போது உங்களுக்கு தொழிலில் இன்னும் அதிகமான பலன்கள் கிடைக்கும். சனி பகவானுடைய பார்வை வேறு இருக்கனால தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்பு சற்று சிரமமாகத்தான் இருக்கும். என்ன, ஒருத்தர் வேலைக்கு வருவார், ஒருத்தர் வேலைக்கு வரமாட்டார், அல்லது மூலப்பொருட்கள் வர்றதுக்கான டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எல்லாம் கிடைச்சாலும் பொருளாதாரத்தில் சின்ன சின்ன பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து அதை கட்டி காக்க வேண்டிய பொறுப்பும் இந்த மாதத்தில் விருச்சிகராசி என்பவர்களுக்கு நிறைய இருக்கின்றது. வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு வியாபாரம் நன்றாக நடக்கும். சில நேரங்களில் அது கடனில் போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்புறம் குடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த மாதத்தில் இஎம்ஐ கட்டுறது, வட்டி கட்டுறது, தவணை கட்டுறது, கடன் அடைக்கிறது, இதெல்லாம் ஆரம்ப காலகட்டங்களிலே சரி பண்ணி வச்சுக்கோங்க. அல்லது அதுக்கான ப்ரிப்பேரை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் இந்த மாதத்தில் சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களுக்குமே சுப செய்திகள் நிச்சயமாக நிறைய கிடைக்கப் போகிறது. ஆனால் தேவையில்லாத அந்நிய நபர்கள் அல்லது எதிர்பார்த்த நபர்கள் உங்களுக்கு வந்து கை கொடுத்து உதவுவதற்கான வாய்ப்புகள் சற்று குறையக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி நிதானமாக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே சுப பலன்கள் நிறைய கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரே விஷயம்தான், சரியான முறையில் சரியான நேரத்தில் கரெக்டாக பயன்படுத்துனீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே நல்ல பலன்கள் நிறைய கிடைக்கும். அடுத்து மாணவர்களுக்கு யோக பலன்கள் நிறைய இருக்கிறது. குறிப்பாக வந்து அரசு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் அல்லது அரசு உத்தியோகத்தை எதிர்பார்த்து காத்திருங்களுக்கும் அரசால் ஆதாயத்தை அடைய காத்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த மாதம் நல்ல மாதம். எல்லாமே உங்களுக்கு கை கொடுத்து உதவ போகுது. இது போக உச்சம் பெறக்கூடிய புத பகவான் நல்ல பலன்களை கல்வியில் தரப்போகின்றார். பல புதிய முயற்சிகள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருந்தால் அதையும் பயன்படுத்திக்கங்க. ஆசிரியர் மாணவர் உறவு சுமூகமாக இருக்கும். சக மாணவருடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். பலன்கள் உங்களுக்கு அதிகரிக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு.
அடுத்து உடல் நம்ம சொன்ன மாதிரி உடல்நிலைகளில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அடுத்து பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு அதிகரிக்கும், பலமும் அதிகரிக்கும். குழந்தைகளால் யோகமும் குழந்தைக்கு யோகமும் கிடைக்கக்கூடிய மாதம். குறிப்பாக வந்து மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அனைத்து விருச்சிகராசி அன்பர்களுக்குமே, குறிப்பாக பெண்களுக்குமே மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பான், மங்கள யோகங்கள் கிடைக்கும், வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகள் கிடைக்கும், தாய் வழி உறவுகளால் லாபங்கள் கிடைக்கும், அந்யோன்ய பாவங்கள் அதிகரிக்கும். கணவரால் மனைவிக்கும் மனைவியால் கணவருக்கும் இதுவரை இருந்து வந்த பிணக்கங்கள் இணக்கமாக மாறக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. பலன்கள் அதிகரிக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை நோக்கி செல்வீர்கள். சிறு சிறு மனக்குழப்பங்கள் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தேவையில்லாத அந்நிய நபர்கள் தலையீடினால் உங்களுடைய லைஃப்பில் வந்து சின்ன சின்ன பிரச்சனை ஏற்படக்கூட வாய்ப்பு உண்டு. அதனால் அதையெல்லாம் கொஞ்சம் கவனமாக கொண்டு போனீங்கனாலே இந்த மாதம் முழுவதுமே ஒரு நல்ல மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது மன ரீதியான ஒரு ஏதோ இனம் புரியாத பயம்னு சொல்லுவோம் இல்லையா, அது உங்கள் மனசை இந்த மாதம் முழுவதுமே கொஞ்சம் கவ்வி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் சரியான முறையில் பயன்படுத்திக்கங்க. இந்த மாதத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஓணம் பண்டிகை வருகிறது, அதே போல் ஆவணி அவிட்டம் வருகிறது. தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்கள். சங்கடகர சதுர்த்தியில் விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். சர்வ அமாவாசை வரக்கூடிய காலகட்டங்களில் முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்கள். இந்த மாதம் மிக முக்கியமாக விநாயகர் சதுர்த்தி வருகிறது, விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். 2 சனி பிரதோஷம் வருகிறது. சனி பிரதோஷத்தில் நந்தியம் பெருமானை சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்கள். எல்லா விதமான நன்மைகளும் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பயன்படுத்திக் கொள்ளுங்கள், யோகத்தை அனுபவிப்பீர்கள். வாழ்த்துக்கள்.